ீபாவையும் ஆப்பாவையும் செலுத்தும் மற்ற கட்சிகளுக்கு எழுக்கத்தில் தேவையில்லை சீமான் செலுத்துகிற தீர்ப்பமே போதும் என்று கூறி நீங்கள்

நாட்டோட அரசியல் நாட்டோட அரசியலுக்கு அன்புக்கானது நாட்டோட தமிழர்களுக்கான மாறாடு அந்த உயிர்களுக்கானது மண்ணு குரு மண்ணு குரு அவருக்கு அவருக்கு தரப்பட்ட காங்கே அப்பாட மன என்ன சீமாட்டா மண்ணுல வேற வேண்டிய இல்ல தரங்க நாங்க வாடசில நிறுத்திட்டேன்னா நீங்க சத்தியங்க மனbild சீம அந்த ரேட்டல இருந்து இங்க இருக்க கலைகோட்டே উদயானுக்கு மேல நான் மனத்தோட பேச்சு நாங்க தான் மனம் பேசி தான் அண்ணன் சீமான் வாங்க அண்ணன் தான் தலைக்கோட்ட முடியும் வாங்கி வெயில்

அன்பு வேட்பாளர் ராஜக அன்பு சகோதரர் கை கேட்டு நீங்கள் இரட்டை நிரப்பி சின்னத்தில் வாக்குகளை பாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு கொடுத்த வாய்ப்பிற்கு நன்றி بيقول விடைபெறுகிறேன் மாமா அனைவரும் ஒரே சின்னவாக ஓட் அண்ணா அண்ணா பத்த அண்ணா மாமா அட்டகாது அண்ணே நீ ஒரே சின்னவாக ஓட் போடiala அது இரட்டை வெளியசி நெஞ்சில் இருக்குனாரா அண்ணா அந்த சின்ன கட்சி